நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நடைபெறுகிற இந்த பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் என்பது கடந்த ஓராண்டு காலமாக இந்த பூத் கமிட்டி அமைக்கிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலைமை கழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டது ஜனவரியிலிருந்து. ஆனால் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை அதுக்கு முன்னாடியே போன தீபாவளிக்கு முன்னாடியே ஆரம்பித்தோம் இந்த பணியை. நடுவில் கொஞ்சம் நிறுத்தினோம், அப்புறம் திரும்ப ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் இந்த பணி. இதுவரை நம்ம பல்வேறு பணிகளை தலைமை கழகத்தில் நம்மகிட்ட ஒப்படைச்சு அம்மா இருக்கும்போது சரி, அந்த காலத்துலேயும் சரி, பல்வேறு பணிகளை நம்ம நிறைவேற்றிருக்கிறோம். கிளைக்கழகத்தை போடுவோம், அமைப்போம். அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். 5 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை கிளைக்கழகத்தை அமைப்போம், வட்டக்கழகத்தை அமைப்போம், பூத் கமிட்டி போடுவோம். தேர்தல் நேரத்தில் அந்த பூத் கமிட்டி 9 பேர் போட்டுருவோம். ஆனால் இந்த முறை தான் புதிதாக ஒவ்வொரு பூத்துக்கும் பாக கிளை என்ற பேர். இதை நம்ம பூத் கமிட்டின்னு கூப்பிட்றோம். கிளையே பாக கிளை, ஒரு ஒரு பூத்துக்கும் ஒரு பாகம். இது நகரத்தில் மட்டும்தான் சரி வரும். ஏன்னா நகரத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டக்கழகத்துனா 4 பூத்து இருக்கும். ஒரு செயலாளர், வட்ட செயலாளருக்கு ஒரு 4 பூத்தாவது வரும், குறைஞ்சபட்சம் 4 பூத்து. ஏன்னா இங்கே 134 பூத்து நம்ம விழுப்புரத்தில், வட்டக்கழகம் 42 தான். அப்போ ஒரு வட்ட செயலாளர் வந்து எவ்வளோ 4 பூத்தை பார்க்கணும், குறைஞ்சபட்சம் 4 பூத்து பார்க்கணும். சில வட்ட செயலாளருக்கு 5 பூத்து 6 பூத்துலாம் இருக்குது. ஸோ அவருடைய பணி சும்மா அதிகம். அவரே தான் எல்லாம் அந்த 4 பூத்துக்கான வேலையை, ஒரு பூத்துக்கு 1200 ஓட்டு, 4 பூத்துலேயும் அவர் தான் பார்க்கணும். வாக்காளர் சேர்க்கறது, புதிதாக வாக்காளர் சேர்க்கறது, வாக்காளர் சரி பார்க்கறது, வாக்காளர்கள் யாராவது இறந்தால் அதை நீக்கிறது, வெளியூர் வாக்காளர் தவறான வாக்காளர்கள் இருந்தால் போலி வாக்காளர்களை நீக்கிறது, இரட்டை வாக்காளர் இருந்தால் அதை நீக்கிறது, இப்படி அனைத்து பணியும் அந்த வட்ட செயலாளர் தான் அந்த 4 பூத்துலேயும் பார்க்கணும். தேர்தல் வந்து விட்டால் அந்த 4 பூத்துக்கும் சேர்த்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது, கொடி கட்டுறது, பிரச்சாரம் பண்ணுறது, வாக்கு சேர்க்கறது, அப்புறம் வாக்குப்பதிவு அன்றைக்கி வாக்காளர்களை வாக்கு ஓட்டுச்சாவடி முகாமுக்குள் கொண்டு வர்றது, போடுறது, இப்படி பல்வேறு முக்கியமான பணி அன்றைக்கி தான். என்னதான் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக வேலை செய்தாலும், 5 வருஷம் ஃபுல்லாக வேலை செய்தாலும் அன்றைக்கி ஒரு நாள் செய்கிற வேலை தான் ஒரு ஆட்சி, ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதா இல்லையா என்பதை நிர்ணயிக்கிறது அன்றைக்கி ஒரு நாள் தான். அந்த பணி தான் அந்த தேர்தல் நேரத்தில் செய்கிறாங்க பாருங்க, அந்த 15 நாள் 20 நாள் வேலை, அந்த வேலை தான் ஒரு கட்சி நம்ம ஜெயிக்கிறத தோக்கிறதா நிர்ணயிக்கிறதா அன்றைக்கி தான். ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான பணி யாருன்னா இந்த வார்டு செயலாளர், கிளை செயலாளர் அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு பணி சும்மா அதிகம். 4 பூத்தியும் பார்த்தார். அப்போ பார்த்துட்டோம். இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்துட்டோம். இது வரைக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றினா தான் அந்த வார்டு செயலாளர், கிளை செயலாளர் சிறப்பாக பணியாற்றினால்தான் இன்றைக்கி 55வது நாலாவது ஆண்டை இன்றைக்கி நாம் நெருங்கி இருக்கிறோம், அடியெடுத்து வைக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் 32 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் அமர்வதற்கு காரணம் இந்த அடிமட்ட தொண்டர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் தான். அவருடைய உழைப்பு தான் நம்ம இந்த அளவுக்கு இருந்தோம். ஆனால் இப்போ காலம் மாறி இருக்கு, மாறிடுச்சு. அப்படிலாம் இல்லை, பண்ண முடியாது. இப்போலாம் ஒரு ரூமுக்குள்ளேயே உட்காந்துன்னு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. என்னென்னா டேட்டா சேர்க்கறது, தகவல்கள் சேகரிக்கிறது. இந்த பகுதியாக, இந்த பூத்தா, இந்த பூத்தில் யார் இருக்கா, 1200 ஓட்டு. இந்த 1200 ஓட்டில் யார் வயசானவங்க எத்தனை பேர், இளைஞர்கள் எத்தனை பேர், படிக்கிறவங்க எத்தனை பேர், ஓட்டு இல்லாதவங்க எத்தனை பேர், இறந்தவர்கள் எத்தனை பேர், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவர்களுக்கு என்ன, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு என்ன பிடிக்கும், இவர்களுக்கு என்ன பிடிக்காது, இந்த அரசின் மீது அவர்களுக்கு என்ன கோபம் என்று இப்படி ஒவ்வொரு தகவலாக சேகரித்து தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட தகவல்கள் எல்லாம் சேகரித்து அதை முறைப்படுத்தி அதன் மூலம் தேர்தல் வியூகம் அமைச்சு தான் நீங்கள் வேலை செய்ய. பிரசாந்த் குமார் கிஷோர்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல எல்லாரும். 400 ரூபா 450 கோடி ரூபா கொடுத்தான் திமுக 2021. அவனுக்கு என்னன்னா என்ன வேலை? இதுதான் வேலை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒரு ரூமில் உட்காந்து ஒரு 300 பேர் 400 பேர் இன்ஜினியரை போட்டு கம்ப்யூட்டர் வச்சுட்டு வேலை பார்ப்பான். தமிழ்நாடு முழுவதும் போய் ஆள் அனுப்புவான். ஒரு 500 பேர் 1000 பேர் அனுப்பிச்சு சர்வே எடுப்பான். இந்த பகுதியில் என்ன, வட மாவட்டத்தில் என்ன இருக்குது, தென் மாவட்டத்தில் என்ன இருக்குது, மேற்கு மாவட்டத்தில் என்ன இருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தில் என்ன தேவை, என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன எதிர்ப்பு இருக்குது அரசு மீது, இதெல்லாம் சொல்லி தான் அது மாதிரி அதை வச்சு தான் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறது. அப்படி தான் இன்றைக்கி எல்லாம் தேர்தல் எல்லா வேலையும் எல்லா கட்சியும் இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. நம்மளும் அப்படி தான் அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மையும் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சூழ்நிலைகள் மாறி இருக்குது. டெக்னாலஜி இன்றைக்கி தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளையும் நம்ம வளர்த்துக்கணும். இப்போல்லாம் முன்னெல்லாம் நம்ம ஃபோனில் பேசுறது, அப்புறம் இப்போ வாட்ஸ்அப். இப்போ வாட்ஸ்அப் இல்லாமல் யாராலையும் ஒன்று 24 மணி நேரம் இதை பார்த்தீங்கன்னா இப்போ மீட்டிங் இல்லை, மீட்டிங் நடக்கிறதால எல்லாம் ஃபோனை பாக்கெட்டில் வச்சுருக்காங்க. மீட்டிங் நடந்தால் இல்லைன்னா என்ன ஆகும்? 10 பேர் உட்காந்துக்கிறதுல 9 பேர் ஃபோனை பார்த்துன்னு தான் இருப்பாங்க, ஃபோனை தான் பார்ப்பாங்க. அது உண்மையாக பொய்யான்றதுலாம் வேற. 100க்கு 90% அதில் எல்லாமே பொய் தான். அதில் வர்றது எல்லாம் பொய், பித்தலாட்டம், திமுக கார மாதிரி அவங்களே செட் பண்ணி அவங்களே அனுப்புறது தான். ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கி அப்படிப்பட்ட உலகம். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம தலைமுறை இடத்துல எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க, ஃபேஸ்புக்கில் சேருங்க, ட்விட்டரில் சேருங்க. உங்களுக்குள்ளே முதல்ல நம்ம கட்சிக்காரங்களுக்குள்ளே பரிமாறிக்கணும். முதல்ல கட்சிக்காரங்களுக்குள்ளே தொடர்பு இல்லை. யாராருக்கோ பேசுறீங்க, யாராருக்கோ message, good morning, good evening, good morning போடுறீங்க. கட்சிக்காரனுக்கு போடுங்க, கட்சிக்காரங்கிட்ட பேசுங்க, நிர்வாகிகிட்ட பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ரெண்டு ஷேர் பண்ணுங்க. இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம கட்சிக்காரெல்லாம் இப்போ பரவாயில்ல, இந்த ஒரு ஒன்றிய செயலர், ஒரு நிர்வாகிகளாக அவர் வார்டில் இருக்கிற அந்த செய்யாத அந்த மழைநீர் தேங்கி இருக்கிறத பற்றி போட்டு இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது யூடியூப்பில். அதை மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு யாரும் நம்ம சொல்லித்தரல, அவராக தெரிஞ்சு அவர் போடுறார். இதை மாதிரி நீங்கள் எல்லாரும் செய்யணும். உங்கள் பகுதியில் என்ன நடக்குது, இந்த ஆட்சியில் என்ன நடக்குது, இந்த ஆட்சி நிர்வாகத்தில் என்ன செயல்படலை, என்ன தவறு நடக்குது, நீங்கள் எடுத்து பகிரணும், செயல்படுத்தணும். அதுக்கு தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க, ஃபேஸ்புக்கு சேருங்க, ட்விட்டர் சேருங்க. முதல்ல வாட்ஸ்அப் சேருங்க.
இதுக்கு தான் இதனால தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாறப்பட்ட சூழ்நிலையால் தான் ஒரு வட்ட செயலாளரால் 4 பூத்தையும் பார்க்கணும்னா கடினம் இன்றைய இருக்கிற சூழ்நிலை தான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு நிர்வாகம் இருக்கணும், ஒவ்வொரு பூத்தையும் ஒரு நிர்வாகம் தனிப்பட்ட முறையில் நிர்வகிக்கணும் என்பதற்காக தான் பால் கிளைன்னு ஆரம்பித்து பூத்துக்கு ஒரு பூத்துக்கு பூத்து செயலாளர் உட்பட 9 பேரை நியமிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இந்த ஓராண்டு காலமாக இந்த பணியை நாம் செய்தோம். கிட்டத்தட்ட நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இதுக்கு ஆய்வு கூட்டமே இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை முறை நடத்திட்டார். அவர் இது வரைக்கும் 6-7 முறை தலைமை கழகத்தில் ஆய்வு கூட்டம் நடத்தியிருக்கிறார். அந்த அளவிற்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அளவிற்கு அந்த பொறுப்பு ஒரு முக்கியமான பொறுப்பு, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பு. இந்த உங்களை நம்பிதான் அந்த இயக்கம், அந்த இயக்கமே இருக்குது, கட்சியே இருக்குது. இனிமேல் தான் அந்த பூத் கமிட்டியில் இருக்கவங்க தான் வாக்காளர்களை, புதிதாக வாக்காளர்களை சேர்க்கறது, ஏ ஃபார்ம், அந்த இது form 8, form 6, form 7, form 9 என்னான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாக்காளர் சேர்க்கிற, புதிய வாக்காளர் சேர்க்கணும். இப்போல்லாம் ஜூன் மாதம், ஜனவரி மாதம் 2 தடவை வாக்காளர் சேர்க்கலாம். ஜூன் மாதத்துலேயே அவனுக்கு வந்து முன்னெல்லாம் 18 வயசு முடிஞ்சால் தான் வாக்காளர் சேர்க்க முடியும். இப்போ அப்படி கிடையாது. ஜூன் மாதமே அவருக்கு ஜனவரி 1ஆம் தேதி 18 வயசு வருதுன்னா அந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே சேர்த்துடலாம். அப்போ நீங்கள் குறித்து வச்சுக்கணும், இந்த வீட்டில் இருக்கிறாரு பையன் இருக்கிறான், இப்போ +2 படிச்சுட்டு இருக்கிறான், ஜனவரி 1 தான் அவனுக்கு 18 ஆகி போகுது, குறித்து வச்சுக்கணும். அப்போ நீங்கள் ஜனவரி வந்தோடனே அவர் முதல்ல கொண்டு போய் அந்த வாக்காளர் ஜூன் மாதமே நீங்கள் சேர்த்துடணும். சேர்த்தாதான் அவருக்கு உங்கள் மேலே ஒரு இது நம்பிக்கை இருக்கும். சார் நம்மளை முதல் முதலாக ஓட்டில் சேர்த்து விட்டாரு, நம்ம வாக்குரிமை பெற்றுக் கொடுத்தாரு என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சார் admk ஓட்டு போடலாம், admk katchi தான் நமக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுத்துன்னு சொல்லி ஒரு எண்ணம் உருவாகும். இதெல்லாம் நீங்கள் இந்த தகவலை சேகரிக்கணும். பூத் கமிட்டியுடைய மிகப்பெரிய பணியே வாக்காளர்களை 100% சரி பார்க்கணும். பூத் கமிட்டி அமைச்சிட்டா மட்டும் போதாது, அது செயல்படணும், அதுவும் முறையாக செயல்படணும். முக்கியமாக இந்த தேர்தல் நேரத்தில் மிக உன்னிப்பாக, கவனமாக, தீவிரமாக செயல்படணும். இப்போ நான் உங்களுக்கு நோட் அடிச்சிருக்கோம். ஒரு ஒரு பூத் கமிட்டிக்கும் ஒரு ஒரு பூத்துக்கும் ஒரு நோட் புக் கொடுத்துருக்கோம். அங்கே 1000 ஓட்டு இருக்குன்னா 1200 ஓட்டு, 1200 ஓட்டில் அதிகபட்சம் போனால் 300 350 வீடு இருக்கும், அவ்வளோதான் வீடு வரும். எல்லாருக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு பக்கம் கொடுத்துருக்கோம். அதில் 2 ஓட்டு இருந்தாலும் சரியா, 10 ஓட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் கொடுத்துருக்கோம். போங்க அந்த வீட்டில் போங்க, உட்காருங்க, பிரிச்சுக்கணும். 9 பேர் இருக்கிறீங்களா, 9 பேர் ஆளுக்கு நீ 20 வீடு எடுத்துக்கணும், நான் 30 வீடு எடுத்துக்கிறேன், பிரிச்சுக்கணும். 1 to 30 நீ, 30 to 60 இவர், பிரிச்சுக்கணும். அந்த வீடை போங்க பாருங்க, வீட்டில் போங்க. யார் அந்த வீட்டில் 1ஆம் நம்பர் டோர் போகணும், அந்த வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்க. 5 பேரில் ஒருத்தர் இறந்துட்டார், 2 பேர் வெளியூர் போயிட்டாங்க, அதில் 2 பேர் வரவே மாட்டாங்க, ஒருத்தர் வருவார் ஆனால் ஓட்டு போடுவார். இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும், எல்லா தகவலும் பிரிக்கணும். பிரித்து எழுதி வச்சுட்டாதான் அந்த, ஏன்னா 1200 ஓட்டில் நீங்கள் 100% சரி பார்த்தீங்கன்னா அதில் 200 ஓட்டுலேருந்து 300 ஓட்டு இருக்காது, இருக்காது. எந்த பூத்துலையுமே குறைஞ்சபட்சம் 200 ஓட்டாவது இருக்காது.
இருக்காது. ஆனால் அந்த வாக்காளர்களை நீக்கிறது இல்லை, நீக்கிறதே கிடையாது. இறந்த வாக்காளர் நீக்கிறது கிடையாது, வெளியூர் சென்ற வாக்காளர் நீக்கிறது இல்லை. ரெட்டை வாக்கு இருக்கும், இந்த வார்டுலையும் இருக்கும், அடுத்த வார்டுலையும் இருக்கும், சொன்னாலும் நீக்க மாட்டான். இதெல்லாம் இந்த தடவை எடுங்க. இந்த தடவை நம்ம அதெல்லாம் விடுற மாதிரி இல்லை. ஏற்கனவே இப்போ தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது, முழுமையாக வாக்காளர்களை சரிபார்க்கும் பணி நடைபெறும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, வாரம் வந்தால் தான் மிச்சம். ஆனால் நாம் அதற்கு முன்பாக நம்ம இயக்கத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நம்ம அந்த வாக்காளர்களை முழுமையாக 100% சரிபார்க்கணும். இறந்த வாக்காளர் எவ்வளோ பேர் இருக்காங்க எழுதி வைங்க, அந்த நோட்டில் காலம் எழுதி வைங்க. வெளியூர் சென்றவங்க வராதவங்க வரவே மாட்டாங்க, எழுதி வைங்க. இப்படி டபுள் என்ட்ரி இருக்கிறவங்க எழுதி வைங்க. வச்சா கொடுப்போம். மாவட்ட தேர்தல் ஆணையம் எடுக்கலைன்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்துக்கு போய் அந்த வாக்காளர்களை நீக்குவதற்கான நடவடிக்கையை நம்ம எடுக்கணும், எடுப்போம். ஆக தயவு செய்து இந்த பணி ரொம்ப ரொம்ப உங்களை நம்பி தான் இந்த இயக்கம் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும் என்றால் அது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. என்னதான் நாங்கள் எல்லா வேலை செய்தாலும் பிரச்சாரம் பண்ணாலும் ஸ்டார் பிரச்சாரம்லாம் கூட்டாந்து நட்சத்திர பிரச்சாரம்லாம் கூட்டாந்து கோடி கோடியாக செலவு பண்ணாலும் அந்த கடைசி 24 மணி நேரத்தில் ஓட்டு வாக்குச்சாவடி கொண்டு வாக்காளர் கொண்டு போய் வாக்குகளை பெற்று தர்ற சக்தி திறமை எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நினைச்சாதான் முடியும். இங்கே வந்திருக்கிற நிர்வாகிகள் நீங்கள் நினைச்சாதான் முடியும், அதிமுக வெற்றி பெற முடியும். உங்கள் கையில் தான் இருக்குது. இதை முழுமையாக உள்வாங்கி கொண்டு உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு 4.5 ஆண்டு காலம் திமுக அரசு, ஸ்டாலின் அரசு தேர்தல் நேரத்தில் என்னென்னலாம் சொன்னாங்க, எப்படி மக்களை ஏமாற்றி வந்துட்டு இந்த 4.5 வருஷம் இனி எங்கேயும் போவானா. விழுப்புரம் நகரத்தையே நீங்கள் எடுத்துக்காட்டாக வச்சுக்கோங்க. என்ன நடக்குது? எந்த அடிப்படை வேலையும் நடக்கலை. என்ன நம்ம நகராட்சியுடைய வேலை என்ன? தெரு கூட்டுறது, வாய்க்கால் சுத்தம் பண்ணுறது, லைட்டு போடுறது, தண்ணி கொடுக்குறது, இதுதானே. இந்த 4 வேலையும் எங்கேயா நடக்குதா? எங்கேயாவது சுத்தம் பண்ணுறாங்களா? வாய்க்கால் வேணா சுத்தம் பண்ணுறானா? லைட் எரியுதா? சுகாதாரம் மருந்து ஊசி எங்கேயாவது கொடுக்குறாங்களா? எதா இருக்குதா? கொசு டெங்கு மந்திரியே சொல்கிறான், வெக்கல்லாமல் சொல்கிறான், தமிழ்நாட்டில் டெங்கு அதிகரிச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் பரவாயில்ல, கிட்னியை திருடுறான், இன்னும் விழுப்புரம் பக்கம் வரல. ஏன் ஒன்று சொல்கிற உங்கள் ஏரியாவில் சொல்லுவார், ஏமாந்து கிமாந்து திமுக காரன்.